Your honour, நான் தான் வக்கீல். என் கட்சிக்காரங்களுக்காக வாதாட வந்த வக்கீல். என்ன இன்னைக்கு இவ்வளோ ரோல் ஆகுது? இந்த குற்றவாளி கூண்டிலே நிற்காத தமிழ்நாட்டில் இருக்கும் அந்த குற்றம் சாட்டப்பட்டவரை, அந்த பாலியல் குற்றம் சாட்டப்பட்டவரை பற்றி விலாவரியாக எடுத்துரைக்க வந்துள்ளேன். நீங்க ஆர்வனா ஆட்டுவா? ஐயா அதெல்லாம் கேட்காதீங்க, நான் தான், அவ்வளவுதான். இந்த கேஸ் கட்டில் குற்றம் சம்மந்தப்பட்டவர் இருக்கார்லங்க, அவர் எவ்வளவு பெரிய போலியானவர்னு நான் எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். இந்த கட்டுல சீமான்னு யாரோ பேர் எழுதி வச்சிருக்கிறாங்க. சைமன், அவங்க அப்பன் பேரு செபாஸ்டியன். முதல் கோணலே முற்றும் கோணல் அப்படிங்கிற வாதத்தை நான் ரொம்ப தீவிரமா எடுத்து வைக்க எடுத்து வைக்க எடுத்து வைக்க அவ்வளவுதான். இந்த கேஸ் கட்டில் இருக்கும் இந்த குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர்னு வச்சுக்கலாம், நீங்க தீர்ப்பு சொன்னாதான் குற்றவாளி. ஏற்கனவே வந்த தீர்ப்புக்கெல்லாம் தடை தான் வாங்கி வச்சிருக்கிறாரு. இப்போ இவர் யார் என்று சில சாட்சிகள் மூலம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சாட்சி நம்பர் 111. ஐயா இதாங்க நான் ஓடி வந்துட்டேனுங்க, ஓடி வந்துட்டேனுங்க, ஓடி வந்துட்டேனுங்க. ஐயா வணக்கங்க, நான் தான் மேனேஜருங்க, மதுரையில் இருக்க லாட்ஜோட மேனேஜர் நான் தாங்க ஐயா. இதோ இங்கே இருக்கிற இந்த பொண்ணும் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பையனும் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா லாட்ஜுக்கு ஒரு நாள் வரலைங்க. அந்த பையன் ஏற்கனவே ரூமை போட்டு தண்ணியை போட்டு தாறுமாறா சுத்திக்கின்னு இருந்தான். அப்போ இலங்கையில இறுதி யுத்தம் நடந்துகிட்டு இருந்தது. நாங்கெல்லாம் அதை தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். மனசெல்லாம் திக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சுங்க ஐயா. 1.5 லட்சம் மக்களுங்க, எல்லாம் நம்ம மக்க கொத்து கொத்தா செத்துட்டு இருக்கும்போது ரிசப்ஷன்ல இருக்கிற என் ஃபோன் அடிச்சுதுங்க. டொர்ரிங் டொர்ரிங். நானும் ஃபோன் எடுத்துட்டுங்க. ஹலோ, நான் தான் 111ல இருந்து பேசுகிறேன். இப்போ என்னை பார்க்க ஒரு விஐபி வருவாங்க, அவங்கள ஒரு வார்த்தை கேள்வி கேட்காம மேலே விட்டுரும் அப்படின்னு எனக்கு அந்த 111லேருந்து ஃபோன் வந்துச்சுங்க ஐயா. நானும் நல்ல கஸ்டமரு, 4 நாளாக இருக்காரு, அதை ஏன் கெடுக்கணும்னு நானும் ஒன்றும் கேட்டுக்கலைங்க. அப்போது இந்த வந்த புள்ள உள்ளே போயிருச்சுங்க. அப்புறம் திருப்பியும் கிர்ரிங் கிர்ரிங் கிர்ரிங்கன்னு ஃபோன் அடித்தாங்க சார். நானும் ஹலோ சொல்லுங்க 111 அப்படின்னு கேட்டேங்க. தம்பி சோடா தீர்ந்து போச்சு, சோடா வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ரூம் பாய் கிட்ட அந்த சோடாவை எடுத்து கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னேங்க. ரூம் பாயும் எடுத்து கொண்டு போய் கொடுக்க போனாருங்க. Room boy, room boy, room boy. ஐயோ வணக்கமுங்க வணக்கமுங்க வணக்கமுங்க, நான் தான் அந்த 111க்கு போன ரூம் பாய்ங்க. ஆமாங்க, நான் அந்த ரூம்குள்ளே போகும்போது இப்படி இருந்தவர் சற்று திரும்பி கேமராவை பார்த்து, மாமா கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன் கேடு கெட்டவன் கேடு கெட்டவன் சொல்லிட்டு இருந்தாருங்க. ஆமாங்க ஐயா, இதுக்கு நான் மட்டும் சாட்சி இல்லை, இந்த ஊருலகமே சாட்சி தான். எஸ் your honour, இந்த ஆவணத்தை நான் உங்ககிட்ட சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வீடியோல தான் உங்களுக்கு அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். What is this video?
கேட்டவன் கேடு கெட்டவன், what is is கேடு கெட்டவன், வாட் கேடு வாட் கெட்டவன். என்ன லாயர் உங்க கட்சிக்காரர் கெட்டவன் கேடு கெட்டவன் சொல்லிட்டு இருக்கார். ஐயா, என் எதிர்த்தரப்பு வக்கீல் என் சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம். இப்ப நான் தான் எதிர்த்தரப்பு வக்கீல். No questions please your honour. எதிர்த்தரப்பு வக்கீல் குறுக்கு விசாரணை வேணான்னு சொன்னதுனால நான் என்னோட அடுத்த சாட்சியை இறக்குறேன். அடுத்த சாட்சி, அடுத்த சாட்சி, அடுத்த சாட்சி. ஹே, சாட்டை எடுத்து நாட்டை திருத்து. ஹே மேன், பாடப்படாது, நின்னா ஒழுங்கு கரெக்டாக சொல்லணும். சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆமாங்கம்மா, இந்த குற்றத்தை சாட்டியவர் என்ற அக்கா தாங்க. நான் எப்பவுமே அந்த அக்காவை அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவேன். அக்காவை கூப்பிட்டு நானே சொன்னேன், அந்த வக்கீல் சொல்கிறத கேட்டுக்கோங்கன்னு. நான் தாங்க சொன்னேன், இதெல்லாம் உங்களோட பிரியம்க்கா, நீங்கள் வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொன்னீங்க, அதையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டேன். 40,000 லிக்விட் கேஷாக கொடுத்துருக்கேன். அப்போ கூட அந்த அக்கா கிட்ட நான் ரைமிங்காக ஒரு டைலாக் சொன்னேன். அவனோட தம்பி நானே சொல்லிக்கிட்டதுனால எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு தான் அந்த 40. ஆமாங்க ஐயா, நான் ஒரு தடவை இல்லை பல தடவை அவங்க கிட்ட பேசியிருக்கேன். ஆமாம், உண்மையாலுமே நான் அவங்க கிட்ட பேசியிருக்கேன். அதோட ஆடியோ வீடியோ எல்லாம் வந்திருக்கு. நான் ஒரு ரெக்கார்ட் பிரேக்கர், உங்களுக்கு தெரியாதா?
ஒரு எவ்வளவு பெரிய கட்சியை வந்து நீங்க இவ்வளவு இழிவுபடுத்தி பண்ணலாமா?
ம்.
நீங்க என்ன சொல்றேன்னு தெரியுங்க.
இல்லை தம்பி, நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பு.
எல்லாருக்குமே வரும் எவ்வளவு அங்க 11 வருஷமா அண்ணன் வந்து உங்களை பத்தி பேசவே கூடாதுன்னு எங்களுக்கு கட்டளை போட்டிருந்தாரு.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம், லொக்கேஷன் அனுப்புகிறேன் உங்களுக்கு.
அதை பத்தி ஒரு வார்த்தை கூட என்னைக்காவது நான் பேசிருக்கேன் சொல்லுங்க. இது வரைக்கும் ஆச்சு.
யார் யார்கிட்ட பேசினாலோ, யார் யாரோட ஆள்கிட்ட பேசினாலோ எல்லா ரெக்கார்டும் அண்ணன் கிட்ட இருக்கும். ஏன்னா நானு சட்டை எடுத்து நாட்டை திருத்து இளந்தலைமுறை ரெக்கார்ட் பண்ற ஒரே ஆள் நான் தான். எதிர்த்தரப்பு வக்கீல் என் சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம். எதிர்த்தரப்பு வக்கீல் நான் தான், வேற யாரு? வழக்கம் போல no questions please your honour. ஆக நான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலை. ஓ, ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்குது. வக்கீல் வேற ஏதாவது சாட்சி வச்சிருக்கீங்களா? ஐயா, ஒரு தடவை என் கட்சிக்காரர் குற்றம் சாட்டப்பட்டவர்கிட்ட பேசினாங்க. என்னன்னு தெரியுமா? ஆட, அந்த விதி படத்துல வர மாதிரி தான் விஜயலட்சுமி பிரெக்னண்டா இருந்தாங்களாமா, அதுக்கு காரணம் இவரு தானே அவங்க சொன்னாங்களாமா. அதுக்கு இவர் உடனே மோகன் மாதிரி அதை கலைச்சிரு, அது ஈஸி அண்ட் சிம்பிள் அப்படின்னு சொன்னதோட இல்லாம அமைதி படத்துல வர டயலாக வேற பேசியிருக்கிறாரு. தாயமா அதை களைச்சு போடு, அதென்ன கிரவுண்டா வச்சு வச்சு விளையாடுறதுக்கு <laughs> அப்படின்னு சிரிச்சுட்டு அதுக்கு விஜயலட்சுமி சொல்லியிருக்கிறாங்க, அப்படி நீங்க சொல்லலாமா, அது உங்க குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம சைமன் மோகன் மாதிரி, அப்படி பார்க்க போனா எத்தனையோ குழந்தைங்களுக்கு நான் அப்பாவா இருக்கணும், வரட்டுமாடி என் அப்பாவி பொண்ணே, பாய்.
இது விதிப்படத்துல வர டயலாக்ல இது எப்படி மேட்ச் ஆகும்? Your honour, இந்த இந்திய திருநாட்டில் இந்த டயலாகு எல்லா ஆண்களுக்கும் மேட்ச் ஆகும். இந்த சமூகத்துல நடக்கிறத தான் ஆரூர் தாஸ் வசனமா எழுதியிருந்திருக்காரு. வசனமெல்லாம் பட்டைய கிளப்பி இருக்குங்க. ஆரூர் தாஸோட வசனம் அது கேசட்லயே அந்த ஓட்ட ஓடுச்சு. தியேட்டர்ல படம் ஓடுச்சோ இல்லையோ, வசன கேசட்ல அப்படி ஓடுச்சு. அந்த விதி தான் சைமனோட வாழ்க்கையிலையும் விளையாண்டுகிட்டு இருக்குது your honour. சரி, ஓகே. குற்றவாளிக்கு எதிராக எல்லா சாட்சிகளும் இருப்பதால், அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பதால், your honour, your honour, final ஒப்புதல் வாக்குமூலம் இருக்குல்ல, அதையும் கேட்டுறீங்களா? இத சைமனே சொல்லுவாரு, கேட்டுருங்க. சொல்லுங்க சைமன், விரும்பித்தான் சொல்லுங்க. நீங்களே விருப்பப்பட்டு சொன்னதை விருப்பப்பட்டே சொல்லிருங்க.
நீ விரும்பி தானே நீங்க உறவு வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை அதுல?
சரி, 4 வாரம் கழிச்சு தீர்ப்பை சொல்லிடலாம். 4 வாரம் கழிச்சு தீர்ப்பு வரும். சாட்டை எடுத்து சைமனை திருத்து, இளம் தலைமுறை நல்லா இருக்க வழி கிடைக்கும். என்ன பாடிட்டேன்னு கேக்குறீங்களா? நீங்க பேசுங்க, எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.